நட்சத்திர கண்களில் வானம் எட்டு பாக்குது. ஹாய், வணக்கம். என்னடா அது ஓப்பனிங்கே ஒரு பாட்டோட ஆரம்பிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றுமே இல்லைங்க. இந்த படத்தில் வந்து ஒரு சா ஃபுட்டு சா ஃபேமஸ்ஸு, சாப்பிட்ற ஃபுட்டு ஃபேமஸ்ஸு சொன்னோன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுதான் பார்க்குறோம் வீடியோஸில். வாங்க வீடியோஸ்குள்ளே பார்க்கலாம். உணவு மருந்து. Thank you.
இப்போ இன்றைக்கி வீடியோஸில் என்ன பார்க்க போகிறேன்னா இட்லி உப்புமா பார்க்க போகிறோம். ஏன்னா இட்லி ஒரு ரெண்டு ஈடு ஊற்றிருந்தோம். அதில் ஒரு அஞ்சு ஒரு ஏழு இட்லி மிச்சப்பட்டுருச்சு நேற்று நைட்டு. அதை வந்து காலையில் பார்த்தேன் இட்லி உப்புமா பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணேன். அதனால் இப்போ இட்லி உப்புமா பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோஸ் பார்க்கலாம். இதை வந்து நான் இப்போ உடைக்க போகிறேன். அப்படியே பிசைஞ்சு உதிர்த்து அதுக்கப்புறம் நான் இட்லி உப்புமா ரெடி பண்ணுவேன். அது என்னென்ன தேவையான பொருள் வீடியோஸ் கண்டினியூவாக பாருங்கள். என்னென்ன போடுறேன்னு வீடியோஸ் பார்க்கலாம். முழுசாக இருந்த இட்லி வந்து நல்லா உடைச்சிட்டேன். நல்லா ஃப்ரீ இது வந்து மிச்சப்பட்டனால ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் சில்டாக இருந்துச்சு, ரொம்ப கொஞ்சம் சில்டாக இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் அப்படியே வெளியில் வச்சுருந்தா கெட்டு போயிருந்தனால கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தனால கெடாமல் இருந்துச்சு, கொஞ்சம் சில்டாக இருந்துச்சு. இப்போ உடைச்சிட்டேன். இப்போ வாங்க செய்ய போகலாம். வாங்க வேண்டிய வீடியோ பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு நான் ஆயில் ஆயில் நல்லா சூடாகிட்டு இருக்குது. இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இப்போ ஆயில் நான் சூடாகிட்டு இருக்கட்டும். அதுக்கடுக்கா என்னென்ன போடுறேன்னு வீடியோஸ் பாருங்க, பார்க்கலாம். காஞ்சிருச்சு. கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ரொம்ப கடுகு போட வேணாம், அரை ஸ்பூன் போட்டால் போதும். வெடிக்கட்டும், நல்லா பொரிஞ்சோடனே அடுத்து நான் வெள்ளை உளுந்து போட போகிறேன். என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்புறம் வந்து வெள்ளை உளுந்து, உருட்டு உளுந்து, இது பாதியாக உடைச்ச உளுந்து, வெள்ளை உளுந்து இல்லைன்னா முழு உளுந்து, அதை போடுங்க. ஒரு காஞ்ச மிளகா மூணாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டு அப்படியே பொரித்து போடுவோம். இப்போ நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு உளுந்து. வெங்காயத்தை ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க, இல்லை சின்ன வெங்காயமாக ரெண்டு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடிசாக நறுக்கிக்கணும். ஒரு பச்சை மிளகா நல்லா ரெண்டாக கீறி பொடிசாக நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலை பொடிசாக நறுக்கியிருக்கேன், இதை போடலாம். நல்லா பொடிசாக நறுக்கி போட்டால் நல்லாயிருக்கும். எப்போவுமே ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா சில இது எப்படின்னா உளுந்து சீக்கிரம் செவந்துருச்சுன்னா கருக ஆரம்பிச்சிடும். செவந்தோடனே டக்குன்னு வெங்காயத்தை போடுற மாதிரி இருக்கும். அது போதும். இட்லி அந்த இட்லி ஒரு ஏழு இட்லி உதிர்த்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். அதை போட்டுட்டு நல்லா இட்லி சூடாகிற அளவுக்கு பண்ணால் போதும். நல்லா சின்னவங்கலேருந்து பெரியவங்க சா சாப்பிடலாம். பெருங்காயத்தூள் பவுட்ரு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும்.
நல்லா அந்த சூடு அந்த இட்லியில் ஏறுற அளவுக்கு நல்லா இதாக இருக்கணும். கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணலாம், கொத்தமல்லி தழையை கட் பண்ணி வச்சுருக்கோம். அது பிடிச்சி பிடிச்சி தான் இருக்குது. அந்த கொத்தமல்லி தலையை போட்டுருவோம். அதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா சிம்பிள் டிஷ்ஷு தான், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி இட்லி மிச்சம் ஆயிடுச்சுன்னா யாரும் தூக்கி போட்டாதீங்க. அதை வச்சு இட்லி ஃப்ரை பண்ணலாம், இட்லி உப்புமா பண்ணலாம், இல்லைன்னா நெ நெய்ப்பொடி இட்லின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பண்ணலாம். கொஞ்சம் நெய் விட்டால் நல்லாயிருக்கும். இந்த டைமில் கொஞ்சம் நெய் பூ போடலாம். இப்போ நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா குழந்தைங்கள்லேருந்து விரும்பி சாப்பிடுங்க. அது லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில் நெய் போட்டுடலாம். நெய் போடுங்க, நல்லாயிருக்கும். நெய் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். நறுக்குன்னு ஒரு இட்லி உப்புமா ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. ரொம்ப சிம்பிளி தான், ரொம்ப வேலை இல்லை. ஏன்னா மிஞ்சின இட்லியை எதுவும் தூக்கி போடாதீங்க. இது மாதிரி இட்லி உப்புமா யூஸ் பண்ணலாம். நான் வீடியோஸில் சொல்லியிருக்கேன் என்னென்னது யூஸ் பண்ணலான்ட்டு. அது மாதிரி வீட்டில் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லவ்லி ஷெஃப் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். பாய். மது.